Studio Green Films K N Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஐயோ, என் வாழ்க்கை கஷ்டம் இப்படிலாம் வரும் நினைக்கவே இல்லையே.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் உள்ளூர் மட்டுமின்றி வெளியூரில் இருந்தும் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோயிலில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இருபத்தி ஆறு வயதுடைய தெய்வானை என்ற யானை வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த யானை தங்குமிடமாக கோயிலின் ராஜகோபுரம் பகுதியில் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயில் சொந்தமாக கருதப்படும் தெய்வானை யானையின் பாகன்களாக ராதாகிருஷ்ணன் அவரது உறவினர்களும் சகோதரருமான சதாசிவம் நாயரின் மகன்களான செந்தில்குமார், உதயகுமார் ஆகியோர் பணியில் உள்ளனர். இவர்களது குடும்பம் பரம்பரையாக யானை பாகன்களாக இருந்து வந்தவர்கள். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி மதியம் மூன்று மணியளவில் பாகன் உதயகுமாரை காண அவரது உறவினரான ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் சிசுபாலன் என்பவர் வந்துள்ளார். அப்போது சிசுபாலன் யானையின் அருகே நின்று செல்ஃபி எடுத்ததுடன் வரட்டுமா என்று யானையின் உடலில் தட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மிரண்டு போன யானை சிசுபாலனை தும்பிக்கையால் கழுத்தை பிடித்து இறுக்கி தாக்கியுள்ளது. இதை கண்டு பதறி வந்த பாகன் உதயகுமார் அவரை காப்பாற்ற முயன்றபோது பின்புறமாக சிக்கிக் கொண்டார். தன் பின்னால் யாரோ ஓடி வருகிறார் என்ற உணர்வில் யானை உதயகுமாரை தும்பிக்கையால் தள்ளிவிட்டதில் அவர் சுவற்றில் முட்டி மோதியிருக்கிறார். அதன் பிறகு ஆக்ரோஷம் அடங்காத யானை இருவரையும் காலில் போட்டு மிதித்துள்ளது. இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த கோயில் பணியாளர்கள் பாகன் செந்தில்குமார் உதவியுடன் இருவரையும் மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். நடந்த இந்த சம்பவம் நெருப்பாய் பரவி தென் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்தையே அதிர்ச்சியில் உலுக்கியிருக்கிறது. கோவில் நிர்வாகமும் திருச்செந்தூர் காவல் நிலைய போலீசாரும் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் யானை தாக்கி இருவரும் கீழே விழுந்து கிடந்த நிலையில் சிறிது நேரத்திற்கு பின்பு இயல்பு நிலைக்கு திரும்பிய யானை பாகனை தாக்கியதை உணர்ந்து அவரது உடல் முன் மண்டியிட்டு துதிக்கையால் அவரை எழுப்ப முயற்சித்தது. இந்த செயல் அங்கிருந்த பக்தர்களை கண்கலங்க வைத்தது. இதற்கிடையே பாகன் உயிரிழந்ததால் தெய்வானை யானை உணவு சாப்பிட மறுப்பதாகவும் இதனால் அதன் உடல்நிலையை கண்காணித்து வருவதாகவும் யானையை பரிசோதித்த மருத்துவர்கள் தெரிவித்தனர். கோயில் வளாகத்தில் நடந்த இந்த பலி சம்பவத்திற்கு பின்பு கோயில் நடை சாத்தப்பட்டு ஆகம விதிகளின்படி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பூஜை நடத்தப்பட்டது.
அதன் பிறகு கோயில் நடை திறக்கப்பட்டு பூஜைக்காக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே யானை தாக்கிய சம்பவத்தை மேலோட்டமாக பார்க்க வேண்டாம் என கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் யானைக்கு நடந்த துயர சம்பவங்களும் அடங்கியிருக்கின்றன. அன்றாடம் யானைக்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவு வரை நடைபயிற்சி அளிக்க வேண்டும். பின்னர் திருச்செந்தூர் கோவிலுக்கு உட்பட்ட தென்னந்தோப்பு குளத்தில் அதனை சுதந்திரமாக குளிப்பதற்கு விட வேண்டும். இதனால் யானை அலுப்பு தீர குளியல் போடும். பின்னர் அதற்கு தென்னந்தோப்பின் தென்னை ஓலைகளை வெட்டியும் போடுவார்கள். அதனை சாப்பிட்ட யானைக்கு கரும்பு, அதற்கு பிடித்தமான இலைத்தலைகளை போட வேண்டும். நடைப்பயண வழியோரத்தில் தனக்கு இஷ்டமான இரை எடுத்த யானைக்கு கோயிலில் தயாரிக்கப்பட்ட உணவு அளிக்கப்பட வேண்டும். மேலும் இதற்கு ஏற்றாற்போல் நேரத்திற்கு ஓய்வு அளிக்கப்பட வேண்டும். தெய்வானை யானையை இதேபோல் கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்ததால் அதன் உடலும் மனமும் ஒரே நேர்கோட்டில் இருந்தது. அதனால் யானையும் சாந்தமான நிலையில் இருந்திருக்கிறது. ஆனால் சமீப காலமாக தெய்வானை விஷயத்தில் இந்த ஆரோக்கிய நடைமுறைகள், உணவு வகைகள் பின்பற்றப்படவில்லை. யானையின் சுதந்திர நடைமுறை மாற்றப்பட்டு இயற்கை தடையாக மாறியது. திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்ததால் அதன் வழிப்பண காணிக்கையும் கூடியிருக்கிறது. தற்போதைய டிஜிட்டல் உலகில் சிலர் ஆர்வ மிகுதியில் யானையின் முன்னின்று செல்ஃபி எடுப்பதையும் துதிக்கையை தொடுவதையும் யானைக்கான தொந்தரவாக கருதி தடுக்காத பாகன்கள் அதனை அனுமதித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் நேரத்திற்கு உணவு, முறைப்படியான ஓய்வின்றி தவித்த யானையின் மனநிலையும் உடல் ஆரோக்கியமும் தடுமாறி இருக்கிறது. இதனால் ஏற்கனவே மனசீற்றத்திலும் ஆவேசத்திலும் இருந்த யானைக்கு சிசுபாலனின் செயல் தொல்லையாக்கப்பட்டதால் யானையின் பொறுமையை மீறி இந்த சம்பவம் நடந்துவிட்டதாக கூறுகின்றனர். அதேபோல் அதிகாரிகளோடு யானையை பரிசோதித்த மாவட்ட வனச்சரக அலுவலரான ரேவதி ரமன், யானை ஒரு உணர்வு பூர்வமானது. பெண் யானைக்கு பொதுவாக மதம் பிடிக்காது. யானைக்கு ஏதாவது கோபம் ஏற்படும் வகையில் சம்பவம் நடந்தால் இதுபோன்று நடந்து கொள்ளும் என தெரிவித்தார். இதனிடையே தமிழக கோயில்களில் இருக்கும் யானைகளுக்கு இதுபோன்ற சீண்டல்கள் இன்றி அவற்றை முறையாக பராமரிப்பதற்கான கடும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.